உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
skin problem வந்து நிறைய பேத்துக்கு இருக்கும். தீராத ஒரு skin ப்ராப்ளம் ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். என்ன கிரக அமைப்புனால இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு வருது?
பொதுவாக சனி புதன் காம்பினேஷன் இருந்தாலே skin டிசீஸ் வரும்.
ம்.
அதில் இந்த ரேவதி நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம்லாம் இருந்ததுன்னா skin டிசீஸ் வரும். பொதுவாக இரும்பு சாமான் வீட்டில் அதிகமாக இருந்தால் skin டிசீஸ் வந்துடும். சனிங்கிறது தீராத வியாதி, புதன்கிறது skin.
ம்ஹ்ம்.
இப்போ சனி புதன் சனி ராகு இந்த சேர்க்கை இருக்கிறவங்க பொதுவாக வீட்டில் அதிகமான இரும்பு சாமான்களை புழங்கிட்டு இருப்பாங்க. பொதுவாக மரக்கட்டில் படுத்து தூங்குறது, அதாவது பெட்டு இல்லாமல் அந்த மெத்தை விரிப்போ அது இல்லாமல் மரக்கட்டில் படுத்து தூங்குறவங்களுக்கு skin டிசீஸ் வராது.
ம்.
ஆரோக்கிய மருத்துவ குணம் அதில் இருக்குது.
ஓகே.
பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது வேற, மருத்துவ குணம் அந்த மரங்கள்ல இருக்குது.
ம். ம்.
மண் பானை இருக்கு இல்லையா, மண் பானையில் வெளிப்பக்கம் வந்து மஞ்சள் பூசணும். மலைவேம்பு இலைன்னு ஒரு இலை இருக்குது, போட்டுட்டு சன்லைட்டில் வச்சிடணும். தொடர்ந்து செய்து வர அவங்க உள்ள சாப்பிடக்கூடிய மருந்து அந்த நோயை குணப்படுத்தும். சிலருக்கு வந்து இந்த பீரியட் ப்ராப்ளம் வரும், அவர் சிலருக்கு வரவே வராது.
ஆமா.
சிலருக்கு வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வரும்.
ம்.
இந்த இர்ரெகுலர்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இவங்களுக்கும் அது சரி செய்யும். இந்த நான் சொன்ன அந்த தண்ணீர் பரிகாரம்.
ம். நிறைய டிவோர்ஸ் ஆகுறது நம்ம பார்க்கோம். இதற்கான காரணம் என்ன? இதற்கான பரிகாரம் ஏதாவது இருக்குதா சார்?
பன்னெண்டுங்கிறது தூக்கம், ஏழுங்கிறது தாம்பத்தியம்.
ம்.
இது ரெண்டு கட்டில் இருக்குது, ரெண்டு கட்டில் ஒன்றா இணைச்சு போட்டிருக்காங்க.
ம்.
சார் முதல்ல அதை மாற்றுங்க சார், போங்க சார், இதுதான் பரிகாரமா சார், இதுதான் பரிகாரம், மாற்றுங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமுமே வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு திருப்திகரமா இருக்கு அப்படிங்கிறதுனாலவே வந்து நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து கேட்டுட்டே இருப்பாங்க.
ம்
ஸோ அதுல முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது இந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்து நிறைய பேத்துக்கு இருக்கும். தீராத ஒரு skin ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். என்ன கிரக அமைப்புனால இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு வருது? இதற்கான பரிகாரம் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
பொதுவாக சனி புதன் காம்பினேஷன் இருந்தாலே skin டிசீஸ் வரும்.
ம்.
அதில் இந்த ரேவதி நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம்லாம் இருந்ததுன்னா skin டிசீஸ் வரும். சோரியாசிஸுக்குன்னு ஒரு கிரக சேர்க்கைகள்லாம் இருக்குது.
ம்.
பொதுவாக skin டிசீஸ், அதாவது அது அந்த பிரச்சனை வருது, எல்லாருக்கும் அரிப்பு இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும்.
ம். ம். ம்.
அது நிரந்தரமாக இருந்தால் தான் பிரச்சனை. சும்மா அப்படி பேசிட்டு போய் சொரிஞ்சிட்டு இருப்பாங்க, அது வேற.
ம். ம்.
நிரந்தரமாக இருந்தால் தான் பிரச்சனை. சனி புதன் காம்பினேஷன் வந்து skin டிசீஸுக்கும், ராகு புதனும் சனி புதன் இதெல்லாம் வந்து skin டிசீஸுக்கான காரகத்துவங்கள், கிரக கிரக சேர்க்கைகள்.
ம். ம்.
பொதுவாக இரும்பு சாமான் வீட்டில் அதிகமாக இருந்தால் skin டிசீஸ் வந்துடும். அந்த வீட்டில் யாருக்காவது இருக்கும் skin டிசீஸ் வரும்.
ஓகே. ம்.
சனிங்கிறது தீராத வியாதி, புதன்கிறது skin, புதன்கிறது ஸ்கின்னுக்கான கிரகம்.
ம்ஹ்ம். ம்.
இப்போ சனி புதன் சனி ராகு இந்த சேர்க்கை இருக்கிறவங்க பொதுவாக வீட்டில் அதிகமான இரும்பு சாமான்களை புழங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
யார் வீட்டில் அதிகமாக இரும்பு சாமான் இருக்கோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக skin டிசீஸ் உண்டு.
ஓகே.
நீங்கள் அனுபவத்தில் பார்த்தா தெரியும்.
ம்.
அதே மாதிரியே அந்த இந்த வட்ட வடிவில் டைனிங் டேபிள் வச்சுருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அதுக்கும் skin பூச இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
அது வாஸ்து பிரகாரம் அது தப்பு.
ஓஹோ!
இந்த வட்ட வடிவில் டேபிள் வச்சுருப்பாங்க, அந்த இது வச்சிருக்கு வச்சு சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி இது பண்ணக்கூடாது.
ம். ம்ஹ்ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த skin டிசீஸுக்கு வந்து பொதுவாக வீட்டில் மரச்சாமான்கள் அதிகமாக இருக்கணும்.
ம்.
இப்போ தேக்கு மரம் அந்த மாதிரியான மரச்சாமான்கள் அதிகமாக. அந்த காலத்துலலாம் எல்லாமே மரச்சாமான் தான் எல்லாமே.
கட்டில்லேருந்து எல்லாமே மரத்துல தான் பண்ணுவாங்க.
அன்னைக்கு மெத்தையில யாரும் படுத்து தூங்க மாட்டாங்க, வெறும் பிளைனாக கட்டெல்லாம் மரக்கட்டில் படுத்து தூங்குவாங்க.
ம். ம்.
அன்னைக்கெல்லாம் இவ்வளவுலாம் நோய்கள்லாம் இன்றைக்கெல்லாம் இல்லை.
ம்.
பொதுவாக மரக்கட்டில் படுத்து தூங்குறது, அதாவது பெட்டு இல்லாமல், அதாவது இந்த பெட்ஷீட் பெட்ஷீட்டோ இந்த மெத்தை விரிப்போ அது இல்லாமல் மரக்கட்டில் படுத்து தூங்குறவங்களுக்கு skin டிசீஸ் வராது.
ம். ம். ம்ஹ்ம்.
ஏன்னா இந்த தேக்கு மரத்துக்கு அவ்வளோ தேக்கு, இப்போ இந்த தோதகத்தி ஈட்டின்னு சொல்லுவாங்க, தென் மாவட்டத்தில் தோதகத்தி மரம்னு சொல்லுவாங்க, இங்கே ஆந்திராவில் செம்மரம்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம். ம்.
தோதகத்தி, ரெட் ரெட் சாண்டலு, தக்கலை இருக்கு இல்லையா, அங்கே பத்மநாபபுரம் பேலஸ், அங்கே போய் பாருங்கள், மரக்கட்டில் மூ ஃபுல்லாக மூலிகையிலே அந்த மரக்கட்டில் இருக்கும்.
ம். ம், ம். அது ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு குடுக்குமா சார்?
அதில் வந்து ஆரோக்கிய மருத்துவ குணம் அதில் இருக்குது.
ஓகே.
பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது வேற, மருத்துவ குணம் அந்த மரங்கள்ல இருக்குது.
ம். ம்.
இப்போ தேக்கு மரத்தில் அதுக்கு ஒரு மருத்துவ குணம் இருக்குது, பிள்ளை மருதுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு மருத்துவ குணம் இருக்குது.
ம். ம். ம்.
பிள்ளை மருதில் வந்து மேக்சிமம் கட்டில் செஞ்சு அந்த காலத்தில் தூங்கியிருக்காங்க.
ம்.
இந்த குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு வந்து அந்த பிள்ளை மருது மரத்தை பயன்படுத்தியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
பேர் என்ன? பிள்ளை மருது.
ம், ம். ஓகே.
மருது போல் அந்த பிள்ளை இருக்கணும். அந்த மருதுன்னு மருதுங்கிறது அந்த மரத்தோட தன்மை. அது பிள்ளை மருதுன்னு மரம் இருக்குது. அந்த மர அந்த உங்கள் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு அந்த அந்த மர அந்த மாதிரியான மரங்களை பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
குழந்தை வேணாங்கிறதுக்கு ஊஞ்சல் தாம்பத்தியம் பண்ணியிருக்காங்க. இப்படிலாம் நிறைய இருக்குது.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த மூலிகை மருத்துவம் குணம் கொண்ட அந்த மரங்களை பயன்படுத்தும் பொழுது, அதில் நம்ம அமரும் பொழுதும் தூங்கும் பொழுதும், இப்போ இதெல்லாம் பாடி ஹீட் இது.
ம், ம்.
அந்த இப்போ தென் மாவட்டங்களில் பாம்பே பெஞ்சுன்னு ஒன்று இருக்கும், அதில் ஆறு பேர் உட்காரலாம்.
ம். ம்.
தோத அதாவது ரெட் சாண்டல்லாம் அந்த காலத்தில் எங்கள் வீட்டிலே இருந்தது. அந்த சிகப்பு சந்தனம்னு சொல்லக்கூடியது, அதாவது ரெட் ரோஸ் வுட்டு மரம், அதுலேயே இருக்கும்.
ம்.
ஆறு பேர் உட்காரலாம். ஒரு ஆள் படுத்தவன கால் நீட்டி நல்லா படுத்து தூங்கலாம்.
ம்.
அவ்வளோ அந்த பாம்பே பெஞ்சுங்கிறது அமைப்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுலலாம் அன்றைக்கி உட்காந்துருக்கும் போது யாருக்கும் பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டு கிடையாது. மர மர நாற்காலி, அதுலேயே பார்த்தீங்கன்னா ஹோல் போட்டிருப்பாங்க அந்த நாற்காலியிலேயே.
ம். ஆமா.
இல்லை சக்க அந்த சட்டங்கள்லாம் வச்சுருப்பாங்க மர நாற்காலி.
ம். ம்.
அதெல்லாம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வராது.
ஓகே.
பொதுவாக அதிக நேரம் ஏசியில் இருக்கிறதே ப்ராப்ளம்.
ம்.
வேறு இந்த லைட்டிங்கு இதுக்கெல்லாம் வேறு வழி இல்லை, வேறு வேறு வழி இல்லாமல் உட்காடுறோம்.
ஆமா சார். இப்ப இருக்கிற வெயிலுக்கும் செட் ஆகாதுல்ல சார்.
ஆமாம், அது மாதிரி சோஃபாவில் அதிக நேரம் அமரக்கூடாது.
ம்.
மர மரச்சாமான்கள் அதிகமாக பயன்பாடு இருக்கிறவங்களுக்கு இந்த skin டிசீஸ் இருக்காது.
ஓகே.
அதே மாதிரி குழந்தைகள்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த மர மரப்பாச்சி பொம்மை தான் குழந்தைகளை கொடுப்பாங்க.
ம்.
அது கருங்காலி மரம், அது அது வந்து மூலிகை, அது அது வந்து பில்லி சூனியம் வராது அப்படி இப்படிலாம் என்னென்னமோ சொல்லிட்டாங்க.
ம்ஹ்ம்.
கருங்காலி வச்சுருந்தா அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு. அது அந்த குழந்தைங்க அந்த வாயில் வச்சுருக்கும் பொழுது அதனுடைய மருத்துவ குணம் உடம்புக்குள்ளே போகும்.
ம்.
அதனால் அந்த காலத்தில் வந்து கருங்காலி மரம், அந்த அந்த கருங்காலி இந்த மரப்பாச்சி பொம்மை குழந்தைகளுக்கு கொடுக்குறது கிஃப்டாகவே அதை வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
மரக்கட்டிலில் தூங்குவதும் மரச்சாமான்களை பயன்படுத்துவதும் skin டிசீஸ் நோயை வந்து கட்டுப்படுத்தும் கட்டுப்படுத்தும்.
ம்.
இதில் இதில் நிறைய பேருக்கு அது மாதிரி சொல்லி நீங்கள் உட்டனில் மாற்றிக்கோங்க சார், நிறைய பேருக்கு வந்து சொல்லி உட்டனில் மாற்றிக்கோங்க சார்லாம் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஒரு சில வீடுகளை போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்டீல் சேரு, ஸ்டீல் பீரோ.
ம்.
பணத்தை பணம் தங்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஸ்டீல் பீரோ ஆகாது.
ஓகே.
ஆபரணத்துக்கும் ஸ்டீல் பீரோ ஆகாது. ஆபரணங்கிறது சூரியன், ஸ்டீலுங்கிறது சனி, சனி சூரியன் கலகம்.
ம்.
அப்போ ஆபரணம் ஆபரணத்தை வந்து எதில் வைக்கணும்? மரப்பெட்டிகளில் தான் வைக்கணும். மரப்பொருள்களை தான் பயன்படுத்தணும். மரச்சாமான் யார் வீட்டில் அதிகமாக இருக்கோ அங்கே ஐஸ்வர்யம் இருக்கும்.
ஓகே.
இந்த ஸ்டீலு பிளாஸ்டிக் ஐட்டமாக வீட்டுக்குள்ள பிளாஸ்டிக் சேர்கள் வாங்கி போட்டுருவாங்க.
ம், ம்.
இதெல்லாம் வந்து ஐஸ்வர்யத்தை குறைக்கும்.
ம்ஹ்ம்.
அதனால் ஒவ்வொரு வீடுகள்லையும் அந்த காலத்தில் தேக்கு மரங்களை பயன்படுத்தினாங்க. மரக்கட்டில், மர இருக்கைகள் பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஜன்னல் மரத்து இப்போல்லாம் யூபிவிசி டோர் ஆயிடுச்சு.
ஜன்னலே மரத்துல தானே சார் வப்பாங்க. ம். ம்.
ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் மரப்படிக்கட்டு தான் வைப்பாங்க.
ம்ஹ்ம்.
நிறைய வீடுகளில் மரத்தில் உட்டன் ஃப்ளோர் இன்னும் இருக்கே.
ம்.
உட்டன் ஃப்ளோர் நிறைய அந்த ஊட்டி பகுதியிலலாம் நிறைய இடங்கள்ல இருக்குது.
ஓகே.
பிரிட்டிஷ்கார காலத்தில் பண்ண உட்டன் ஃப்ளோர்லாம் இருக்குது.
ம்ஹ்ம்.
மரம் வந்து ஒரு ஆரோக்கியம்.
ம்.
அது மரமாக உயிரோடு இருக்கும் பொழுது நமக்கு ஆரோக்கியம் கொடுக்குது, ஆக்சிஜனை கொடுக்குது. அது பாலிஷ் செய்யப்பட்டு ஃபர்னிச்சராக மாற்றினாலும் நமக்கு ஆரோ ஆரோக்கியம் கொடுக்குது.
ம்.
ஸோ அது அதிகப்படுத்தும் போது வரும். இன்னொன்று skin டிசீஸுக்கு வந்து பரிகாரம் என்ன அப்படின்னா, மண் பானை இருக்கு இல்லையா, மண் பானையில் வெளிப்பக்கம் வந்து மஞ்சள் பூசணும்.
ம்.
மஞ்சள்னால் முகத்துக்கு பூசக்கூடிய மஞ்சள், அது ஃபுல்லாக மஞ்சள் பூசணும்.
ம்.
மஞ்சள் பூசி அதுக்குள்ளே தண்ணி வச்சு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி வச்சிடணும். மொட்டை மாடியில் வச்சிடணும், இல்லை திறந்த வெளியில்.
ம்ஹ்ம்.
சூரிய அந்த அதுக்குள்ளே வேப்பலை போடணும். வே வேம்பு இலை, மலை வேம்பு இலைன்னு ஒரு இலை இருக்குது.
ஓகே. ம்ஹ்ம்.
மலை வேம்பு இலை, அந்த இலையை அது உள்ள தண்ணியில் போட்டுடணும். போட்டுட்டு சன்லைட்டில் வச்சிடணும். அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதை வச்சிடணும். சன்லைட்டு படுற மாதிரி வச்சிடணும். காலையில் அந்த குளிர்ந்த அந்த அந்த ஆற்றலையும் அது வாங்கும். அதுக்கப்புறம் பகலில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சத்துலையும் அது இருக்கும். சாயந்தரம் நாலு மணி சூரியன் தாழ்ந்த பொழுது அதை எடுத்து கொண்டு வந்து அந்த இலையெல்லாம் வெளியே எடுத்து போட்டுட்டு அந்த தண்ணியை அப்படியே மேலே ஊற்றிடணும்.
ம்.
இது தொடர்ந்து செய்து வர அவங்க உள்ளே சாப்பிடக்கூடிய மருந்து அந்த நோயை குணப்படுத்தும்.
ஓகே.
அதில் போடுறது மலைவேம்பு இலை.
ம்.
மண்பானைக்கு வெளியில் மஞ்சள் பூசணும்.
ம்ஹ்ம்.
மஞ்சள் பூசி உள்ளே தண்ணி ஊற்றி மலைவேம்பு இலையை அதில் உள்ளே போடணும்.
ம்.
வைக்கும்போது சூரிய உதயத்துக்கு முன்னாடி வைக்கணும்.
ம்.
சூரியன் அஸ்தமனம் அடைய போகிற நேரத்தில் நாலு மணிக்கு மேலே அந்த தண்ணியை வேப்பிலையெல்லாம் எடுத்து அப்படியே அப்படியே ஊற்றிக்கலாம்.
ம், ம்.
மேலே ஊற்றி குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு போய் மேலே மேலே ஃபுல்லாக ஊற்றி ஸ்நானம் பண்ணிவிட்டு அவங்க அதை மருந்து எடுக்கணும். தினசரி அதை செய்ய குறைஞ்சது ஒரு மண்டலம் அந்த மருந்தும் சாப்பிட இந்த தண்ணீரையும் மேலே ஊற்ற skin டிசீஸ் நூறு சதவீதம் குணமாகும்.
ம். ம். ஓகே.
இன்னொன்று, மாதவிடாய் பிரச்சனையும் இது சரி செய்யும்.
ஓஹோ!
சிலருக்கு வந்து இந்த பீரியட் ப்ராப்ளம் வரும்.
ஆமா.
அவர் சிலருக்கு வரவே வராது.
ம்.
சிலருக்கு இந்த வெள்ளைப்படுதல் தொந்தரவு இருக்கும்.
ம்.
சிலருக்கு வெள்ளைப்படுதல் தொந்தரவு இருக்கும். சிலருக்கு உதிரப்போக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
சிலருக்கு அது வரவே வராது. சிலருக்கு வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வரும்.
ம்.
இந்த இர்ரெகுலர்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இவங்களுக்கும் அது சரி செய்யும்.
ஓஹோ!
இந்த நான் சொன்ன அந்த தண்ணீர் பரிகாரம்
ம். இது என்னன்னைக்கு பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கா சார்?
டெய்லி ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்ய சொல்லுங்க.
டெய்லியுமே பண்ணணும். ம். ம்.
சில நாள் வந்து கரெக்டாக ஆயிருச்சு அப்படின்னா நம்ம ஊற்றி வச்சுட்டோம், அதை கீழே ஊற்றாமல் ஏதாவது மரத்தை கொண்டே ஊற்றிட வேண்டியது, அவ்வளோதான்.
Okay sir.
இது பயங்கரமாக வேலை செய்யும்.
ம்.
மாதவிடாய் பிரச்சனையும் சரி செய்யும், skin டிசீஸ் பிரச்சனையும் சரி செய்யும்.
ம். Okay sir.
சரியா? இது செய்ய சொல்லுங்க. இது பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கு. சரியா?
கண்டிப்பா சார்.
சரி.
சார் அதே மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டத்துல காலகட்டத்துல நிறைய டிவோர்ஸ் ஆகுறத நம்ம பார்க்கிறோம். நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியால அவங்களுடைய டிவோர்ஸ வந்து அறிவிக்கிறதா இருக்கட்டும். இல்ல நம்ம சாதாரண மக்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே இருந்துட்டு இருக்குது.
ம்
அ இதற்கான காரணம் என்ன? இதற்கான பரிகாரம் ஏதாவது இருக்குதா சார்?
அம்மா, அதுக்கு காரணம் நிறைய இருக்குது.
ம், ம்.
ஒன்று ஈகோவில் வரும், இல்லை வ வருமானத்தில் வரும்.
<laughs> ம்.
வீட்டுக்காரர் வேலை வெட்டிக்கு சம்பாதிக்கலைன்னா அப்புறம் பிரச்சனை வராமல் என்ன செய்யும்?
ம்.
இதுக்கு நிறைய காரணம் இருக்குது. உதாரணமாக ஒரு ஜாதகம் சொல்கிறாருந்தா, ஒரு ஜாதகத்தில் நாலு பன்னெண்டு ஏழு காம்பினேஷன். பன்னெண்டு படுத்து தூங்குற இடம், நாலு சுகஸ்தானம், ஏழுங்கிறது தாம்பத்திய பாவகம்.
ம்.
அந்த ஜாதகத்தில் நாலாம் அதிபதி ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி கூடி கிடக்காங்க.
ம்.
என்னென்னமோ அவங்களும் என்னென்னமோ சொல்லி என்ன ஒன்றும் ஒத்து போகலை, ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலை.
ம், ம்.
ஒரே வீட்டுக்குள்ள சண்டை போட்டே கிடக்காங்க.
ம், ம்.
இந்த அம்மா டைவர்ஸுக்கும் அப்புறம் காலையில் வந்து சாயந்தரம் ஜோடி வச்சுமா போகும்.
ம், ம்.
அவர் நீ வேண்டாம் உங்கள் அம்மா வீட்டுக்கு போன்றுவார். இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு, பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்குது.
ம்.
அவங்க நிறைய பேர்ட்ட பார்த்துருக்காங்க. அப்புறமேல் கூப்பிட்டு வந்து பார்த்தாங்க. பார்க்கும்போது சார் இந்த மாதிரி நான் அது இருக்கா இது இருக்கா முக்கால் மணி நேரம் கேட்குறேன்.
ம்.
அப்படிலாம் இல்லை இப்படிலாம் இல்லை, ஆனால் சண்டை வருது எங்களுக்குள்ள.
ம்.
என்னங்க உங்கள் ஜாதகத்தில் நல்லா தான் இருக்குது, நாலு பன்னெண்டு ஏழு சம்மந்தம் இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியத்தில் பிரச்சனை வருதா எல்லாத்தையும் கேட்டாச்சு. அதெல்லாம் இல்லை சார், திடீர்னு சண்டை வரும், திடீர்னு பிரச்சனை வரும், வீடு வாஸ்து சரியாக இருக்கா ஒவ்வொன்றா கேட்டால் வீடு வீடு டிராயிங் அனுப்புங்க, எல்லாம் பார்த்தா எல்லாம் சரியாக இருக்குது சார், நேரில் வந்து பார்க்குறேன் சார் அப்படின்னு.
ம். ம்.
சரி நேரில் அது நம்ம நான் சொல்கிறேன் இப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது சரின்ட்டு நேரில் நே நேரில் போகிறோம்.
ம்.
போய் அவங்க வீடெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. கடைசி மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா ரெண்டு சிங்கிள் காட்டாக ஒன்றா இணைச்சிருக்காங்க.
ம்.
சிங்கிள் பெட்ரூம் இருக்குல்மா, சிங்கிள் காட் இருக்கு இல்லையா, ரெண்டு சிங்கிள் காட்டை ஒன்றா இணைச்சிருக்காங்க.
ஆமா. ஆமா ஆமா சார். ஓகே.
நாலுங்கிறது சுகம், நாலு பன்னெண்டுங்கிறது தூக்கம், ஏழுங்கிறது தாம்பத்தியம்.
ம்.
இது ரெண்டு கட்டில் இருக்கு, ரெண்டு கட்டில் ஒன்றா இணைச்சி போட்டிருக்காங்க.
ம். ம்ஹும்.
ரெண்டு சிங்கிள் காட்டை ஒன்றா இணைச்சி ஒரு பெட்டு போட்டிருக்காங்க.
ஒண்ணா இணைச்சு போட்டிருக்காங்க. ம்.
சார் முதல்ல அதை மாற்றுங்க சார், போங்க சார். இதுதான் பரிகாரமா சார்? இதுதான் பரிகாரம், மாற்றுங்க சார்.
ம்.
நாலுங்கிறது சுகஸ்தானம், பன்னெண்டுங்கிறது தூக்கம், ஏழுங்கிறது தாம்பத்தியம்.
ம்.
இது வந்து இந்த இடத்துல வந்து உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருக்குது, ரெண்டு கட்டில் ஒன்றா இணைச்சிருக்கீங்க.
ம்.
அப்போ எப்போ சண்டை வரும்? இது ரெண்டு பிரிவினை சுட்டு காட்டக்கூடியது. அதனால இந்த இந்த கட்டில் எடுத்துட்டு ரெண்டையும் தூக்கி போட்டுட்டு வேற ஒரே ஜாயின் அந்த நார்மலாக ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து தூங்குற மாதிரியான டபுள் பெட்டாக வாங்கி போடுங்க சார், அதுல இருந்து பிரச்சனை சரியாகும் போங்க சார்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க அந்த டபுள் பெட்டு வாங்கி போட்டதுக்கப்புறம் மாற்றம் வந்துச்சு.
ம். ம். ஓகே. ம்.
இதே நம்ம இங்கே சென்னையில் ஐடியில் இருக்காங்க.
ம். ம்.
அந்த பொண்ணோட ஜாதகத்தில் இதே நாலு ஏழு பன்னெண்டு காம்பினேஷனு.
ம்.
இதில் வந்து பன்னெண்டாம் இடத்துல கேது சம்மந்தம் இருக்குது, பன்னெண்டாம் இடத்துல கேது சம்மந்தம் இருக்குது.
ம்.
இது கன்னி வீடாக போகுது, கன்னி டாய்ஸ் வீடு.
ம்ஹும்.
அந்த பொண்ணுக்கு வீட்டுக்காருக்கு ஒரே சண்டை, குழந்தை விட்டாகல, ஒரே சண்டை கணவன் மனைவிக்குள்ள, லவ் மேரேஜ் ரெண்டு பேருமே.
ம்.
இதில் ரெண்டு பேருமே வீடு தெரியாமல் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஆனால் அந்த பொண்ணோட வீட்டுக்கு அந்த பொண்ணுக்கு தெரியாது, பையனோட மாப்பிள்ளை வீடு அந்த அவங்க வீட்டுக்காருக்கோட வீட்டுக்கும் தெரியாது.
ஓஹோ! ம். ம். ம்.
தெரியாம அவர் ஆந்திரா, அவங்க வந்து கேரளா, எப்படி ரெண்டு ஸ்டேட்டு சேர்ந்துருச்சு.
ம். <laughs> ம்.
ஆனால் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டு ஐடியில் இருக்கவங்க என்னுடைய ஸ்டூடெண்ட்டு.
ஓகே. ம்.
அப்போ என்கிட்ட படிக்கிறாங்க அவங்க. இப்போல்லாம் கிளாஸ் எடுக்க நேரமில்ல அப்படி நிறுத்திட்டேன்.
ம்.
அப்போ சார் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் சார் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி வாங்கி போட்டு பார்த்து நான் அது இருக்கா இது இருக்கான்னு கேட்டு அவங்க அவங்க வீட்டையே சுற்றி வந்தாச்சு.
ம்.
ஜாத ஜாதக கடத்தை வச்சு ஜாதகத்தை கடத்தை வச்சு வீட்டையே சுற்றி வந்தாச்சு.
ம்.
அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் இல்லை சார்ங்கிறாங்க. நாலுங்கிறது சுகம், பன்னெண்டுங்கிறது தூக்கம், ஏழுங்கிறது தாம்பத்தியம். இங்கே போய் கேது இருக்குது.
ம்.
இந்த காம்பினேஷனோட வீட்டுக்குள்ளே கரடி வராது. அது கன்னி வீடு, டாய்ஸ் வீடு.
ம்.
சார் டெடி பேர் வீட்டில் வச்சுருக்கீங்களா சார்?
ம்.
சார் ரெண்டு பேருக்குமே டெடி பேர் டெடி பேர் பிடிக்கும்.
ம்.
முதல்ல அதை எடுங்க. கருப்பு கலரில் இருக்கானே, கருப்பு கலரில் தான் சார் வச்சுருக்க, முகத்துக்கு வெளியே கொடுங்க.
ஓஹோ!
கேதுங்கிறது தடமா, கேதுங்கிறது கரடி, சனி கேதுங்கிறது கரடி, சனி கேது கரடி.
ம்ஹ்ம். ஓ! டெடி பியர் வச்சிருந்தாலும் ஒரு சில ஜாதகத்துக்கு இருக்காது.
ரெண்டு பேருக்குமே டெடி பேர் பிடிக்குது.
ம்.
டெடி பேர் வேணுமா உங்களுக்கு குழந்தை வேணுமா, அமைதியாக இருக்கணுமான்னு?
ம். ம்.
டெடி பேர் வேணாங்க, சந்தோஷமா இருக்கணும், அவத்துக்கு வெளியே போடுங்க. ஸோ இப்படிலாம் இருக்குது.
ஓகே.
வாஸ்து எல்லாமே காரணமாகும். ஒரு பிரிவினைங்கிறதுக்கு இது ஒன்று மட்டும் இல்லை, எல்லாமே காரணமாகும்.
ம்ஹ்ம். ம்.
நீங்கள் தென்மேற்கு மூலையில் யார் வீட்டில் படிக்கட்டு இருக்கோ கண்டிப்பாக அங்கே சர்ஜரி உண்டு.
ஓகே. ம்ஹ்ம்.
எழுதி வச்சுக்கோங்க, யார் வீடாக இருந்தாலும் சரி, தென்மேற்கு மூலையில் படிக்கட்டு இருந்தால் பிரச்சனை உண்டு.
ம். ம். ம்ஹ்ம்.
சனிங்கிறது படிக்கட்டுமா, அது அந்த மூலையில் இருக்கக்கூடாது.
ம்.
நிறைய பிரிவுகளுக்கு வாஸ்துவும் ஒரு காரணம், இவர்கள் ஜாதகமும் ஒரு காரணம்.
ஓகே.
இவர்கள் இருவரும் இணைந்து இந்த கிரகத்தோட இந்த வீதியில் இந்த இடத்துல குடியிருந்து ஒன்று ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டானுங்கிறது விதி.
ம்ஹ்ம்.
அது நம்ம நம்ம ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு ஒரு வேளை விதி இருந்தால், அவங்க சேர்ந்து வாழணும்னு விதி இருந்தால் நம்மளை மாதிரி யாராவது ஒரு ஜோசியர் சொல்லி அதை ரெக்கவரி பண்ணிடுவாங்க.
ம், ம்.
இல்லைன்னா கஷ்டம்.
சார், நீங்க வாஸ்துன்னு சொல்லும்போது தான் இப்ப நெறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படிங்கிறதே தெரியாது.
ம் ம்
ஆனா தொடர் பிரச்சனைகள்லாம் வந்துட்டு தான் இருக்கும். அத எப்படி வாஸ்து குறை இருக்குன்னு அவங்க அ ஜோதிடர் பார்க்காமலே அவங்களால அறிஞ்சுக்க முடியுமா சார் அத?
ஜோதிட கட்டத்தை வச்சு சொல்லலாம்ல, ஜாதக கட்டத்தை வச்சு சொல்லலாம்.
ம், ம்.
ஜாதகம் பார்க்காம எப்படி சொல்ல முடியும்?
ம். இல்ல இப்ப தொடர் பிரச்சனை வருது.
ம்
அப்ப வாஸ்து குறைபாடு உ- இருக்கு அப்படின்னு அவங்க ரியலைஸ் பண்ணவே கொஞ்சம் டைம் எடுக்கும் தானே சார்?
லேசுக்குள்ள அது அவங்களுக்கு கெட்ட நேரம் பிடிச்சி அடிச்சாலும் ஒன்றும் செய்ய முடியாதுங்கம்மா. இப்போ இந்த நீங்கள் நியூஸ் பார்த்தீங்கல்ல, கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் பத்து பத்து வருஷமாக ஒரே வீட்டுக்குள்ளக்க குப்பைகளோட வாழ்ந்துருக்காங்க தாய் மகளும்.
ம், ம். ம்.
இப்போ இந்த நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம், ம்.
இப்போ பத்து வருடமாக, இன்றைக்கி என்ன இருபது, இன்றைக்கி என்ன ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்னைக்கு ஓடிட்டு இருக்க நியூஸில் கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் ஒரே வீட்டில் பத்து வருஷமாக வாழ்கிறாங்க.
ம். இருபத்தி நாலு. ம்.
வீட்டை விட்டே வெளியே வராமல் எப்படி அவங்க சாப்பிட்டு வாழ்ந்தாங்கன்னு தெரில.
ம்.
முப்பது மூட்டை குப்பையை வெளியே எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்களாம் மாநகராட்சி ஊழியர்கள்.
ம். ம்.
வீட்டை விட்டே வெளியவும் வரலையா. ஒரு நாளிதழுடைய அலுவலகம் அங்கே வந்து என்னையா அது மாதிரி சுமல் வருதுன்னு கண்டுபிடிச்சி, இதில் இது ஒரு அப்பார்ட்மெண்ட் வேறு, இதில் எல்லாரும் குடியிருந்துருக்கிறாங்க பாருங்க அக்கம் பக்கத்தில்.
ம். ம், ம். அதான்.
சுமல் வருதுன்னு எல்லாம் சொல்லுவோம், பக்கத்து வீட்டில் சுமல் வருதுன்னு கீழே சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
என்னையான்னு கேட்டால் அப்படி பத்து வருஷமாக இருக்காங்க.
ம்.
முப்பது கிட்டத்தட்ட முப்பது மூட்டை குப்பை எடுத்துருக்கிறாங்களா வீட்டுக்குள்ளக்க.
ம்.
அப்போ அவங்களுடைய ஜாதகத்தில் மைண்டு பாதிக்கப்பட்டிருக்கணும், அல்ல அந்த இடத்துல வாஸ்து குறை குறைபாடு இருக்கணும்.
ஓகே. ம்.
அவங்க பத்து வருஷமாக உள்ளே பூட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கான கிரக அமைவு அவங்க ஜாதகத்தில் இருக்கும்.
ஓகே. ஜாதகத்த வச்சே நம்ம வாஸ்து குறை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
சொல்லலாம் சொல்லலாம். இருட்டறையில் மூச்சடைச்சி செத்தவர்கள் இருக்கான்னு கேட்டிருக்கோம்.
ம்ஹ்ம்.
இருட்டு அறையில் மூச்சு திணறி இறந்தவர்கள் யார்?
ம்.
சார் எங்கள் பெரியப்பா பையன் சார் லிஃப்டில் போனார் சார், மும்பையில் பதினஞ்சு மாடி கட்டடம் சார், லிஃப்ட்டு நின்றுச்சு சார், மூச்சு முட்டி செத்து போனார் சார்.
ம். ம். ம், ம்.
லிஃப்ட் என்ன ஆகும்? இருட்டில் லைட் ஆஃப், கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா ட்ரிப் ஆச்சுன்னா என்ன ஆகும்?
ஆமா. ம்.
லைட் ஆஃப் ஆயிரும், உள்ளே இருட்டு இருக்கும், உள்ளே இருட்டாக இருக்கும், இன்னொன்று உள்ளே காற்றோட்டம் குறைவாக இருக்கும். அந்த லிஃப்ட்டை ரெக்கவரி பண்ணுறதுக்கு டைம் ஆயிடுச்சு.
ம்.
அவர் அதில் அரை மணி நேரத்தில் செத்து போனார். எப்படி?
ம், ம்.
மூச்சு திணறி இறந்தார்கள், கூட்ட நெரிசல் சிக்கி இறந்தார்கள்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமாமா. ம்.
அந்த ஜாதகங்கள் அதெல்லாம் வரும்.
ஓகே.
சந்திரன் தான் கூட்டத்துக்கான கிரகம்.
ம்.
லக்னாதிபதியுடன் ஆறு எட்டு பன்னெண்டு சேர்ந்து காற்று ராசியில் அமர மூச்சு திணறி கூட்டத்தில் நெருங்கி செத்தார்கள்.
ம். ம்.
பார்த்துருப்பீங்களம்மா, மூச்சு திணறி இறந்தார்கள்,
ஆமாமா சார். ம். இந்த கோவில் திருவிழா அப்பலாம் கூட்ட நெரிசல் ஆமாமா.
திருவள்ளுவர் கூட்ட நெரிசலில் ஒருத்தருக்கு ஒருத்தர் மிதிப்பட்டு இறந்தார்கள் வருதா இல்லையா?
ம். ம்.
அது அழகா சொல்லலாம்.
ம்.
இப்போ ரோகிணிங்கிறது தேர், ரோகிணிங்கிறது தேர், ரோகிணிங்கிறது தேர்.
ம். ம்.
கிருஷ்ணர் என்ன பண்ணாரு? தேர் ஓட்டினாரா இல்லையா?
ஆமா.
அவர் பிறந்தது ரோகிணி நட்சத்திரம், சரியா?
ஆமாமா. ம்.
தேர் சக்கரை ஏறி செத்தாலாம் இருக்குல்ல,
ம்.
தேர் வடம் பிடிக்க போனாருங்க, தவறுதலா உள்ள விழுந்துட்டாருங்க, இழுத்துட்டாங்கங்க சொல்றாங்களா இல்லையா?
ம். ம், ம்.
எல்லாம் சொல்லலாம். அன்னைக்கு ஒரு ஜாதகத்தில் கேட்குறோம், சார் இந்த தேர் வடம் பிடிக்கிற கயிறு உங்கள் வீட்டில் இருக்கா சார்? ஆமாம் சார், அந்த கயிறு எங்கள் வீட்டில் தான் சார் இருக்கும்.
ம்.
அந்த ரூம் முழுக்க இருக்குது சார் அந்த கயிறு அப்படிங்கிறாரு.
ம்ஹும்.
எல்லாமே சொல்லலாம், சொல்ல முடியாத மேட்டர்லாம் இல்லை. நமக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கணும்.
ம்.
நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம் குறைவுங்கும் போது நம்ம என்ன பண்ணணும், மெயினான விஷயங்களை பேசிட்டு போகிறோம். ஒரு ஜாதகத்தை கொடுத்தாங்கன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் சொல்லலாம்.
ம்.
ஆனால் நமக்கு நேரம் இருக்கணும்ல.
ஆமா.
மெயின் பிரச்சனை என்னங்க, இதை செய்ய அது போங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை அதான் சரி செய்ய முடியும்.
ம்.
ஒரு பில்டிங் எடுத்தோடனே எலக்ட்ரிக்கல் லைனை குற்றம் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா?
ம்.
ஒரு சிலருக்குலாம் ஒன்றுமே வராது.
ம்.
கரெக்டாக அந்த ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ நே நேற்று நேற்று தான் நேற்று ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஏற்கனவே கோயம்புத்தூரில் அவர் ஜாதகம் பார்த்துருக்காரு. அவர் IT company வச்சுருக்கிறாரு.
ம்.
ஒரு பிரபல இசையமைப்பாளரை வச்சு கச்சேரி நடத்துவதற்கு முன்னேற்பாடு செய்து அது பிரேக் ஆகி போச்சு.
ம். ஓகே.
அந்த இசையமைப்பாளரும் வெளிநாட்டில் கச்சேரின்னு சொல்லி போகிறாரு.
ம்.
பிரபல இசையமைப்பாளர் அவர்.
ம்.
அதுக்கு இவர் ஆர்கனைசேஷ் பண்ணி அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் பார்ட்னராக வந்து பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணாங்க. அது பிரேக் ஆகி போச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அவர் நேற்று ட்ரெயினில் பார்த்துட்டு, சார் இந்த மாதிரி அது பிரேக் ஆகிடுச்சு சார் அப்படின்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க ட்ரெயினில் நின்றுக்கிட்டே அவங்க ஜாதகத்தை கொடுங்க சார்னா மொபைல்லே வச்சுருக்காரு.
ம்.
பார்த்துட்டு, சார் இந்த பரிகாரத்தை மாற்றி செய்யுங்க சார், திருப்பி அவரே வந்து உங்களுக்கு கச்சேரி பண்ணி கொடுப்பாரு.
ம். ம்.
ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் சார், சனி இப்போ கோச்சாரத்தில் வக்கரம், நீங்கள் கும்பராசி சதய நட்சத்திரம், ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம். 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 ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரத்தை மாற்றி சொல்லியிருக்கேன்.
ஓகே. ம்.
இது அவருக்கு சரியானுன்னு இருந்திருக்கு, நம்மளும் அதை பார்க்கணுன்னு இருந்திருக்கு.
ம். ம்.
சில நேரங்கள் நம்ம எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, டாக்டர் போனோடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவார், ஃபீவராக இருக்குமோ ஒரு இன்ஜெக்ஷன் போடுவார்.
ம். ம். ம்.
குறையில்லைன்னா என்ன பண்ணுவார், அடுத்து பென்சிலின் போடுவார். ஒவ்வொரு ஸ்டேஜாக தானே மாற்ற முடியும், அதுக்கப்புறம் தானே டெஸ்ட்டுக்கு போக முடியும்.
ஆமா. ம்.
அது மாதிரி தான் ஜோதிடம். ஏன்னா ஜோதிடமும் பிரபஞ்சமும் பெருசு, பிரபஞ்சமும் ஜோதிடமும் பெருசு, சரியா?
ம். <laughs>
அதனால் இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
சார், இப்ப வாஸ்து குறைக்கான நீங்க சொன்ன வித்தியாசமான பரிகாரங்கள் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
நிறைய சொல்லியிருக்கு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஏகப்பட்டது சொல்லியிருக்கு.
ம். ம். ம்.
கோயம்புத்தூர்ல விநாயகபுரம்ங்கிற இடத்துலமா, விநாயகபுரம்ங்கிற இடத்துல தென்மேற்கு மூலை தான் ரைட், தென்மேற்கு மூலை குத்து வாங்குது.
ஓகே. ம்.
அந்த இடத்த அவங்க காலி பண்ணி போக விட மாட்டேங்குது.
ம்ஹும்.
அவங்க அந்த இடத்துல அவங்க அங்கேருந்து வெளியேறி போகணும். அந்த வீடு என்ன பண்ணாலும் சரி செய்ய முடியாது.
ம். ம்.
இவங்க அங்கேருந்து கிளம்பணும், வேற வழி இல்லை.
ம்.
இந்த மலை பிரதேசங்களெல்லாம் அந்த டேனிங்லலாம் கண்ணாடி வைப்பாங்க தெரியுமா, ரவுண்டாக பெருசாக, ஊட்டி மாதிரி சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்லாம் அந்த மாதிரி ஒரு பெரிய கண்ணாடி ஒன்று வாங்கி அந்த பில்டிங்கில் வைங்க அப்படின்னு.
ஆமா, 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 ஆமா. ம். ம்.
தென்மேற்கு மூலையில் வைங்க சார், தென்மேற்கு மூலையில் ரவுண்டாக அதை செவத்தில் ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு வைங்க.
ம். ம்.
நான் அவங்ககிட்ட சொல்லலை, அவங்க அந்த வீட்டை வெளியேற வெளியேறக்கூடாதுங்கிற மனநிலையில் இருக்காங்க, வெளியேற கூடாதுங்கிற மனநிலையில் இருக்காங்க.
ஓஹோ! ம்.
நீங்கள் அது மாதிரி செய்யுங்க சார் அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் அவர் அந்த கண்ணாடியெல்லாம் வாங்கி இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் அவங்க யாரோ அவங்க யாரோ ரிலேட்டிவ் யாரோ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று விலைக்கு வருது, இது இது வந்து எதாவது அது கமர்ஷியல் இடம், அது இதை வந்து எதாவது இடிச்சு கிடிச்சு கடை கடையாக கட்டி விட்டுக்கலாம், இந்த பில்டிங் ஒன்று விலைக்கு வருது, இந்த இடத்துல ஏதாவது கடையை கட்டி விட்டுக்கலாம், நீங்கள் இப்போதைக்கு அங்கே குடி போங்க, பேங்க் லோன்லேருந்து அது வருது, ஸோ நீங்கள் இங்கே ஷிஃப்ட் ஆகி போங்கன்னு சொல்லி இந்த கண்ணாடி வச்சதுக்கப்புறம் இன்னொரு ப்ராப்பர்ட்டி ஒன்று வந்து அது பேங்க் லோன் மூலமாக வந்த சொத்தை இவங்க வாங்கி அங்கே போனாங்க.
ம். ம்ஹ்ம். ம். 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 ஓகே.
போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சு. அவங்கள காலி பண்ணுறதுக்காக அந்த கண்ணாடி வைக்க சொன்னது.
ஓஹோ! அத அவங்க சொன்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க இல்லையா சார்?
அவங்கள அவங்க சொன்னால் கேட்க மாட்டாங்கம்மா, அதை ஆக்கிரமிச்சிடும் அந்த ப்ராப்பர்ட்டி.
அ. ம். ஓகே. ம்.
அப்போ அங்கேருந்து தெற்கு தென்மேற்கு மூலையிலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சை இந்த மிரரில் பட்டு அது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம். ம்.
ஸோ அவங்களுடைய அந்த பில்டிங்கில் அந்த தாக்கம் அது இருக்காது. அப்போ அதனால அந்த அந்த தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். இவங்களும் அந்த இடத்த மாற்றணுங்கிற எண்ணம் வரும்.
ஓகே. ம்.
இட மட இடத்த மாற்றணுங்கிற எண்ணம் வரும்.
ம்.
தினசரி பானகம் சாப்பிடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
இந்த பானகம்னு சொல்லுவாங்களே, பானகரம்னு சொல்லுவாங்க, அது சாப்பிட்டு வாங்க சார், இந்த இடத்த கண்ணாடி வைங்க சார் அப்படின்னு.
ஆமா. ம்.
அப்போ வாஸ்து சரியாயிருமான்னாரு. சரியாயிரும் போங்கன்னு.
<laughs>
அது செஞ்சுட்டு வந்து ஒரு ஆறு மாதத்தில் அவரே ஃபோன் பண்ணுறாரு, சார் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பேங்க் லோனில் இருந்துச்சு, நான் வந்து வாங்கிட்டேன், இப்போ அந்த வீடு சும்மா தான் கிடக்காது, என்ன செய்யலாம், இடித்து கடையாக கட்டி வாடகை கொடுத்துருங்க சார் போங்கன்ட்டு.
ம். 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 ம்.
இடித்து கடையாக கட்டி வாடகை கொடுங்கன்னு இப்படிலாம் சொல்லியிருக்கு.
ஓகே.
அதாவது அந்த நேரத்துக்கு வந்துச்சு சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
ம்.